ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரளி செடி பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்குது. ரோஸ் கலர் தான் இருக்குது, சிவப்பு கலரில் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது, நிறைய கலரில் இருக்குது. எங்கள் வீட்டில் ரோஸ் கலர் மட்டும்தான் இருக்குது. சைட்லலாம் துளுத்து நிறைய மொட்டு வச்சிருக்கு. அடுக்கு அரளிப்பூ. உங்கள் வீட்டில் என்ன செடி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்கள். மொட்டு சின்ன சின்ன மொட்டு வச்சிருக்கு. பெரிய மரமாக இருந்தது, வெட்டி போட்டோம். வெட்டி விட்டதில் வளர்ந்தது பாருங்கள். மொட்டு பாருங்கள், நிறைய மொட்டு வச்சிருக்கு. காற்று அடிச்சதில் கொட்டிக்கிச்சு. தேனீக்கள்லாம் வந்து தேன் எடுத்துகிட்டு போகும். Okay friends, thank you.